அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ணல. நான் எடுத்தேன், இப்படி மடிச்சு இருந்துச்சா, ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம். இப்படி மடிச்சிருந்தது, எடுத்தேன், இப்படி போட்டாச்சு. அவ்வளவுதான், ரெட்டையா எடுத்து மடிச்சு போட்டாச்சு. கார்னர் ரெண்டும் இந்த சைடு வந்துருச்சு. இதோ ஓகேவா? மடிப்பு பகுதி என் பக்கம் இருக்கு. இப்போ நம்ம ஜாக்கெட்டோட அளவு எடுத்துக்கலாம். சேம் பொசிஷன் அதே தான். 19 இருக்குது, இது நம்ம 20 வச்சுக்கலாம். இல்ல பத்தாது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க 20 கூட வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 20 போதும். ஸோ அதுல பாதி 10. ஓகே, இப்போ இதுல வந்து மடிப்புக்காக 2 இன்ச்சு விட போறோம். பேக் இப்போ வந்து நம்ம வெட்ட போறது பேக் தட்டு தான். இதோ அளவு பிளவுஸ் வச்சுதான் நான் அளவே எடுத்தேன். இப்போ இதோட உயரம் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கெல்லாம் டேப் எடுக்க போறது இல்லை, அளவு பிளவுஸ் வச்சு தான் எடுக்க போறோம். இதோ தெரியுதா? 2 இன்ச்சு நம்ம கீழே டவர் மடிக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அதுல இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உயரம் மட்டும் இல்லாம இதுதான் உயரம். இதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு வேணும், அதையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த உயரம் எவ்வளவு இருக்குதுன்னு நான் உங்களுக்கு டேப்ல வச்சு சொல்றேன் பாருங்க. எதுக்காக நான் அந்த டேப் வச்சு சொல்றேன்னா, இதே அளவு வந்து கரெக்டா 16 இருக்கு. கீழே மடிச்சதும் மேல விட்ட தையல் எல்லாமே சேர்த்து அதே 16 இப்போ இந்த லாஸ்ட் கார்னர்லயும் நமக்கு வரணும். அதுக்காக தான் நான் டேப் எடுத்தேன். ஓகே, அவ்வளவுதான். அப்படியே கோடு போட்டுக்கலாம். பாருங்க, புரிஞ்சாங்க? சேம் மாடல் இப்போ நெக் எடுக்க போறோம். இந்த பாடி மெத்தி வந்து நமக்கு 2.5 இன்ச்சு கழுத்து போதும்.
இவங்களாம் இருப்பாங்க, அவ்வளோ பாடி கிடையாது. இது பார்த்தீங்களா, நான் தையல் நான் வந்து கீழே விட்டு தான் எடுக்கிறேன், கழுத்து எடுக்கிறேன். அதே 2.5 தான் இங்கேயும். கழுத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5.75 இருக்கு. முன் கழுத்தை மேக்சிமம் 6 வரைக்கும் வைக்கலாம் நம்ம. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கழுத்து பக்கம் பகுதி எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொக்கி சைடு தான் அளவு எடுக்கணும். நம்ம வீப்பட்டி அடிக்கிற சைடு எடுத்தோம்னா கழுத்து ரொம்ப நீண்டுட்டு போயிடும், கழுத்து லூஸ் வந்துடும். இங்கே மேட்டுவோம், இங்கேயும் தையலுக்கெல்லாம் சேர்த்து இவ்வளோ வைக்கிறோம். தையலுக்கு நான் சைடில் விட்டுருக்கேன். இங்க சொல்றீங்களா, இதை விட்டுருக்கேன் நான். இது 19 இன்ச்சு தான் இருந்தது. இந்த பாடி சுற்றளவு வந்து 19 இருந்துச்சு, நான் 20 வச்சிருக்கேன். 20 வச்சு அதுல பாதி 10 கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி 10 மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, ஆம்கோல் அளவுக்கும் நம்ம வந்து அளவு பிளவுஸ் வச்சுதான் எடுக்கிறோம். அதை பாத்தீங்களா, இதை இந்த இறக்கத்துல இருந்து இங்க இருக்கு. அதே மாதிரி பட்டியும் இது வந்து பாத்தீங்கன்னா 2.5 to 3 வரைக்கும் வரும். ஷோல்டர் தையலுக்கு அவ்வளோ கரெக்டாக 5.5 இருக்கு. நான் பாக்ஸை போடுறதுக்காக தான் நான் இதை வந்து 4.75 அளந்துகிட்டு இருக்கேன். பாக்ஸை போட்டு நம்ம ரவுண்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கை சேஃப் நல்லா கரெக்டாக வந்துடும். சேம் அதே அளவு தான், நம்ம ஏற்கனவே போன கட்டிங்கில் பார்த்தா அதே அளவு தான்.
5.5 இருந்துச்சு, அதில் பாதி வச்சு அப்படி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். என்னாச்சு, இதுல இருந்து இப்படி போடாம கொஞ்சம் கீழே இழுத்து விட்டு நம்ம மார்க் பண்ணும்போது அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டா வரும். பார்த்துட்டீங்களா? இதை வந்து பேக் தட்டு, இது வந்து பேக் தட்டு தான் இது. ஆனா நான் எடுத்த அளவு பூரா ஃப்ரண்ட் தட்டோட அளவு தான் எடுத்திருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஃப்ரண்டோட மார்க்கு பேக் தட்டுல வரைஞ்சிருக்கேன். இதுல வந்து நம்ம கழுத்தை வந்து ஃப்ரண்ட் நெக் தான் நான் இதுல போட்டிருக்கேன். இப்போ பேக் நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். சேம் இறக்கம் வருது பாத்தீங்களா? இதுல இருந்து சும்மா 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வருது. இது அப்படியே நேராக கொண்டு வந்து இதுதான் இது ஃப்ரண்ட் நெக்கு. இதை நம்ம வெட்டி எடுத்துட்டு திரும்பவும் பேக் தட்டுக்கு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் அதே இருங்க, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே நம்ம எடுத்து ஃப்ரண்ட் தட்டு எடுக்க போறோம். இது அப்படியே போட்டு தான் நம்ம ஃப்ரண்ட் தட்டு எடுக்க போறோம்.
கிராஸ் கட்டிங் அது.
இது சாதா கட்டிங். சாதா கட்டிங்ல இன்னொரு மெத்தட் சொன்னார் இல்லையா, இது ஸ்டைல் வேற ஸ்டைல், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ம் ம். இது ஒரு ஸ்டைல். ஆ ஓகே.
இதே தான் கிராஸ் கட்டிங் மாடலும் இதே தான் சேம் டைப். மார்க் பண்ணாம கூட அப்படியே கட் பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம மார்க் பண்ணி கட் பண்றது தான் நல்லா இருக்கும். இதுல ஒரே ஒன்று எக்ஸ்ட்ரா என்னன்னு பாத்தீங்கன்னா கை மட்டும் தான் நம்ம குடஞ்சு எடுக்க போறோம். பாத்தீங்களா, பட்டியோட அளவு நான் சொல்லிடுறேன். 13.5 இருக்குது இவங்களுக்கு வந்து. இவங்க கொஞ்சம் பாடி உயரமா இருப்பாங்க, கொஞ்சம் ஹைட். அதனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 13.5. கை பாருங்க இங்க இருக்கு. இது வேற அளவு, நம்ம அதுக்கு போட்ட அளவு.
கொஞ்சமாக இதில் நம்ம குடஞ்செடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நான் மாற்றிக்கிட்டேன். எனக்கு ஏற்ற மாதிரி இந்த கட்டிங்கை நான் மாற்றிக்கிட்டேன். பேக் தட்டை வச்சு அப்படியே ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக. ஃப்ரண்ட் தட்டு எடுத்தாச்சு. இப்போ பேக் தட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தை மட்டும் கட் பண்ணாமல் இருக்கும், பேக் தட்டுக்கு ஏற்ற மாதிரி. அவ்வளோதான், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்க, அவ்வளோதான் பேக் தட்டு. இப்போ கை பார்த்தீங்கன்னா கைக்கு இவ்வளோ துணி மிச்சம் இருக்கு. இதை வந்து நம்ம நேர் கட்டிங் போட்டுக்கலாம். கைக்கு இப்படி கட் பண்ணும்போது தான் நமக்கு கை நேர் கட்டிங்ல வரும். சுற்றளவு அதிகமாக உள்ள பிளவுஸாக இருந்தால் இந்த நேர் கட்டிங் பத்தாம போயிடும். கையில கொஞ்சம் மடிப்பு இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கையை வச்சே நம்ம கை மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாம். தெரியுதா? கை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து நம்ம உள்ள கை ஓகே. பார்த்துட்டிங்களா? புரிஞ்சா?